உரப்புடா ஆத்தாடி. இந்த தண்ணி வருங்கடா.
வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாதம் ஆச்சு கடலுக்கு போய். என்ன காரணம்னா நமக்கு கடல் தாய் மகனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு. அதனால ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்து உடலை நல்லா சரி பண்ணிட்டு தான் இன்னைக்கு நம்ம கடலுக்கு போகிறோம். நம்ம படகு ஒரு மாசமா கடலுக்கு போகல, அதனால நம்ம வீடியோ ஒரு மாசமா போடலை. அதனால இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு தான் முத முத கடலுக்கு போகிறோம் சொல்றதுக்காண்டி நம்ம இன்னைக்கு மக்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு போவோம்னு சொல்றதுக்காண்டி இன்னைக்கு அறிமுகம் பண்ணுறோம். இன்னைக்கு பல துயரங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நாங்கள் எல்லாரும் கடலுக்கு போகிறோம் மகிழ்ச்சியா. இன்னைக்கு வந்து நம்ம வல்லம் முத முத கடலுக்கு தான் போகுது. காலை சாப்பாடு ஓடுது. எப்பவும் முத முத சாப்பிட்டு தான் வல்லத்தை நாங்கள் எடுப்போம். அதனால் இன்றைக்கி எல்லோரும் வயிறு நிறைஞ்சு படகை ஸ்டார்ட் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் மக்கள் சாப்பிட்ற ஆள்.
மன திருப்தியோட நீ கடலுக்கு கிளம்புற. மீன் இருக்கு
ஒரு ஆள் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே மறுபடியும் ரொட்டி. கடலுக்கு போகும்போது எப்பவும் ரொட்டி சாப்பிட்டா நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும் சொல்கிறக்காண்டி ஆள் குஸ்கா ரைஸ் சாப்பிட்றோம்.
ஒத்தாள் மட்டும் சொல்றதை கேட்காத அளவுக்கு நீங்க என்ன ஒரு ரொட்டி தந்துருங்க. இதை விட்டா வயிறு வலிக்கும். இடையில கையை விட்டு மறைக்காம பாருங்க. இதுக்கான மோசமான ஆளு. இங்க உள்ள ஆட்கள்லாம் மோசமான ஆட்கள், எதையும் யோசிக்க கூடாது.
என்னாச்சுடா, என்னதுடா சொல்லுற?
ரொட்டிய கலாண்டு போயிருவாங்களா இல்லையா? சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டுட்டு நான் சாப்பிட்டேன்.
எப்படி இருந்துச்சு உனக்கு ரொட்டி மட்டும்?
என்ன
சரி சரி தம்பி,
எப்படி வந்துச்சு அதை கேட்க மாட்டேங்கிறியா?
அவன் ரொட்டி வாங்கிட்டு வந்தான்டா எக்ஸ்ட்ரா.
அப்படியா? அப்படியே நான் இருப்பேன் அப்படின்னா
அது என் தங்கச்சி காசு கொடுத்துட்டு இருக்காடா. என் தங்கச்சி மச்சான் போகும்போதே சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க மச்சான், காசு கொடுத்துட்டு இருக்கா இன்னைக்கு.
அது இல்லையே, அமுதே பைக்கில் ஏற்றிட்டு வந்துட்டான், காசு மிஞ்சி போச்சு.
பைக்லேயே அந்த 20 ரூபா மிஞ்சிருச்சு தெரியுதா? எப்போ என் தங்கச்சி 20 ரூபா கொடுத்துருவாளா, அது 20 ரூபா மிச்சம் பண்ணி இன்னைக்கு ரொட்டி வாங்கிட்டு வந்திருக்கான். சரி,
அதான் இறங்கி ஓடினாரோ இடையில.
அவன் என்ன சால்னா ஊற்றாம சாப்பிட்றான்? நீ தான் இந்த இருக்குல்ல சால்னா நிறையா.
சால்னா இருக்கிற அப்படியே ஊத்துங்கடா.
சரியா.
இந்த
வாங்க சொந்தக்காரர் கொஞ்சம் சாப்பிடாதே. இதில் வச்சு தாங்க மச்சான். பேப்பர் எடுங்க மச்சான். அதான் அதான் இதான் சால்னா பேப்பர் எடுங்கய்யா.
ம்,
சால்னா அந்த வெறும் பேப்பரை இந்த இருக்கணும்.
நானே வைக்க முடியாது.
வாடா ராமகிருஷ்ணா வாடா, வா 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 வா, ஓடியா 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 ஓடியா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க மக்களா, சாப்பிடுங்க. மனம் குளிரா சாப்பிடுங்க.
இப்போ நம்ம வந்து முத முத கடலுக்கு போகிறதுனால நம்ம காகத்துக்கு சாப்பாடு வச்சுருக்கோம். அவங்க சாப்பிட்டு மனசு குளிரட்டுன்னு சொல்லி.
உங்களுக்கு.
நம்ம ஒரு மாதம் கழிச்சு நம்ம கடலுக்கு போகிறோமா, அதனால் இன்னைக்கு காகத்துக்கு சாப்பாடு வச்சா காக்கா நிறையா சுற்றி சுற்றி வந்துச்சு இன்னைக்கு. அதில் காகத்துக்கு இன்றைக்கி எல்லாத்துல சாப்பாடு வச்சாச்சு. அவங்க எல்லோரும் வயிறு நிறைய சாப்பிட்றாங்க. எங்கள் ஆட்களும் பக்கத்துலேயே சாப்பிட்றாங்க. பாருங்க, காக்காவுக்கு சோறு காணுமான்னு கேளு மாப்பிள்ள. மாப்பிள்ள சோறு காணல வந்து அள்ளி வை மாப்பிள்ள.
நான் அள்ளி வச்சுட்டு வரேன்.
நிறையா பேர் வந்திருக்காங்க சொந்தக்காரங்க. அவர் கொஞ்சம் போய் வச்சுட்டு வர்றாரு.
அந்த பழக்கம்லாம் இருக்கக்கூடாது. நான் சொன்னேனா ரொட்டி கிளம்புறேன்னு சொன்னேனா வந்து உட்கார்ந்தான் பாரு.
கிளம்பிட்டானே.
சும்மா தானே உட்கார்ந்து. எத்தனை நேரம் எந்திரிச்சு காக்காக்கு சோறு வச்சுட்டு வர்றதுக்குள்ள கிளம்புறோம். அங்க போய் அங்க ஒரு சுத்து காலி இருக்குது.
ஏ காக்கா சோத்தது இங்கே போய் ஆகும்டா. டேய் இங்கிட்டு வாடா. இருக்கிறவள பத்தி விட போகுதுடா. வந்து போய் வாலி துயர தூக்கிட்டு வரணும். இங்கிட்டு இந்த இருக்கல வாலி, இங்கிட்டு இருக்கல வாலி.
இங்க வாங்குடா காக்கா சோறு.
ஏறினது.
என் பொட்டை சாலா சூப்பரா இருந்துச்சுடா சாப்பிட.
அழகா சாப்பிடுவாங்க.
காட்டிட்டான்டா உரப்ப. பரமா சவுமத்தை காட்டிட்டான்டா.
ஒரு ஆள் மட்டும்.
உரப்புடா ஆத்தாடி. இந்த தண்ணி வருங்கடா.
கையில வாங்கு. இன்னைக்கு வல்லம் ஃபுல்லா காக்கா மாதிரி தரைய வரும்போது வல்லம் ஃபுல்லா மீனா இருக்கணும்.
ஆமாம், மச்சனம் சொன்ன மாதிரியா இன்னைக்கு காக்கா அணியத்தில் நிறைஞ்சிருக்கிறதால மீனுங்களும் நாளைக்கு நம்மளால படகுல நிறைய காட்சி அளிக்கும்.
நமக்கு சாப்பிட ஐயா.
சரி, ஏமா சாப்பிடுங்க வீரர்களே, கைத்தா வைப்போம்.
ஏ வரங்க முடியா.
ஏ.